வணக்கம். இந்து ஆன்மீகம்னா என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது வெறும் நம்பிக்கையா இல்ல சடங்குகளா? இல்லவே இல்ல. இது நாமளே நம்மள சுய அனுபவம் மூலமா தேடி கண்டுபிடிக்கிற ஒரு ஆழமான பயணம். வாங்க, அந்த பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம்.
இந்த பயணம் பெரும்பாலும் நம்ம பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து தான் தொடங்குது. பாருங்க, நூலாசிரியர் Rajarshi Nandy தனக்கு கிடைச்ச முதல் ஆன்மீக அனுபவத்தை எவ்ளோ அழகா விவரிக்கிறார். தன்னை சுத்தி இருந்த சத்தமெல்லாம் திடீர்னு நின்னு போனதாகவும், அவர் கண்ணுக்கு முன்னாடி இருந்தது ஒரு சிலை மட்டுமல்ல, அது ஒரு உயிருள்ள கண்கள்னு சொல்றாரு. மறுக்கவே முடியாத ஒரு இருப்புன்னு சொல்றாரு. இதுதான் அந்த முதல் தீப்பொறி.
யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு தருணத்தை, ஒரு ஆச்சரியத்தை நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எப்போதாவது உணர்ந்திருப்போம் இல்லையா? அது என்னன்னு விளக்கவே முடியாது. ஆனா அந்த உணர்வு மட்டும் ரொம்ப உண்மையா இருக்கும். அந்த உணர்வு தான் ஒருத்தரோட ஆன்மீக பயணத்துக்கான முதல் அழைப்பு.
சரி, இப்போ பயணத்தோட முதல் படிக்குள்ள போலாம். அதாவது ஒரு ஆன்மீகவாதினா உண்மையில என்ன அர்த்தம்னு நாம புரிஞ்சுக்கணும். நாம பொதுவா நினைக்கிற சில தவறான எண்ணங்களை கடந்து அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்லைட கொஞ்சம் பாருங்களேன். இடது பக்கம் மதத்தோட பொதுவான அடையாளங்கள்னு சொல்லி பண்டிகை கொண்டாடுறது, வாழ்த்து சொல்றது, நல்ல மேற்கோள்களை பகிர்ந்துக்கிறது, சில மரபுகளை பின்பற்றுறது, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம வெளியில பாக்குற விஷயங்கள். ஆனா வலது பக்கம் பாருங்க, பகவத்கீதை சொல்ற உண்மையான ஆன்மீக அறிகுறிகள் இருக்கு. துக்கத்துல கலங்காம இருக்கிறது, பற்று, கோபம், பயம் இதெல்லாம் நம்மள பாதிக்காம பாத்துக்கிறது. ஒரு ஆமை எப்படி அது ஓட்டுக்குள்ள தன்னோட உறுப்புகளை இழுத்துக்குமோ அந்த மாதிரி நம்ம புலன்களை உள்ள இழுக்கிறது. பாத்தீங்களா, ஆன்மீகங்கிறது வெளியில செய்யற செயல்களை விட உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ஓகே, அடுத்த கட்டமா இந்த பயணத்துல ஒரு சாதகர் என்ன மாதிரியான வழிகாட்டிகள், பயிற்சிகள், அப்புறம் தடைகளை எல்லாம் சந்திப்பார்னு பார்க்கலாம். இதுல வழிகாட்டுதலும் ஒழுக்கமும் ஏன் இவ்ளோ முக்கியம்னு நமக்கு நல்லாவே புரிய வரும்.
ஆன்மீக பாதையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை சாதனா. சாதனானா வேற ஒன்னும் இல்ல, அது ஒரு ஆன்மீக பயிற்சி. அது தியானமா இருக்கலாம், தெய்வ வழிபாடா இருக்கலாம், இல்ல மந்திரங்களை சொல்றதா கூட இருக்கலாம். ஆனா இங்க முக்கியம் என்னன்னா, தினமும் விடாமுயற்சியோட ஒழுக்கத்தோட தொடர்ந்து செய்யறதுதான். அதுதான் உண்மையான பலன்களையும் சக்தி வாய்ந்த அனுபவங்களையும் நமக்கு கொடுக்கும்.
ஒவ்வொரு சாதகரும் தன் பயணத்துல ஒரு கட்டத்துல கேக்குற ஒரு முக்கியமான கேள்வி இது. இந்த பயணம் தனிப்பட்டதுனாலும் நமக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டி கண்டிப்பா தேவையா? இந்த இடத்துல தான் சத்குரு, அதாவது உண்மையான குருங்கிற ஒரு கருத்து வருது. ரமண மகரிஷி இத பத்தி ரொம்ப அழகா ஒரு உவமையோட சொல்லியிருக்காரு. ஒரு சத்குரு அப்படிங்கிறவர் ஒரு பெரிய மலையோட உச்சிக்கு ஏறிட்டவர் மாதிரி. யோசிச்சு பாருங்க, அவர் உச்சியிலிருந்து பார்க்கும்போது மத்தவங்க எல்லாரும் அந்த மலையில ஏறிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். அவங்க எந்த பாதையில போனாலும் சரி, அவங்களுக்கு சரியான வழிய காட்ட அவரால முடியும். ஏன்னா அவருக்கு முழு காட்சியும் தெரியுது.
ஆனா குருவ அப்படியே ஏத்துக்கணுமா? அதுல ஒரு நுணுக்கமும் இருக்கு. பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சரே என்ன சொல்லியிருக்காருன்னு.
ஒரு குருவ சோதித்து பார்ப்பது நியாயமானது மற்றும் சரியானதுன்னு சொல்லியிருக்காரு. இது எதை காட்டுதுன்னா, ஒரு சாதகர் கண்மூடித்தனமா இல்லாம நல்ல விழிப்போட இருக்கணும்னு வலியுறுத்துது.
சரி, இந்த ஆன்மீக பயணத்துல நமக்கு வர்ற மிகப்பெரிய தடை எது தெரியுமா? அது நம்ம அகங்காரம்தான். அகங்காரம்னா வெறும் பெருமை மட்டுமில்ல, நான் அப்படிங்கிற அந்த அடிப்படை உணர்வு. உண்மையான முன்னேற்றம் அடையணும்னா நாம இதை தாண்டி போயே ஆகணும்.
இப்போ ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வரோம். ஆன்மீக பாதையில தற்காலிகமா வர்ற சில பிரமிப்பான அனுபவத்துக்கும் நிரந்தரமா நம்மள மாத்துற ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒரு அபாயகரமான பாதைன்னு சொல்லலாம். ஸ்ரீ அரவிந்தர் இத இடைநிலை மண்டலம்னு சொல்றார். இந்த மண்டலத்துல சக்தி வாய்ந்த ஆனா மாயையான அனுபவங்கள் கிடைக்கலாம். அத நம்பி தவறான வழியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு அவர் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. ஒரு ஆன்மீக பேரழிவுல கூட அது முடியலான்னு சொல்றாரு.
அப்போ அனுபவத்துக்கும் ஞானத்துக்கும் என்னதான் வித்தியாசம்? இந்த ஸ்லைடு அது ரொம்ப தெளிவா காட்டுது. அனுபவங்கிறது தற்காலிகமானது. அது நம்ம அகங்காரத்தால உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனையா கூட இருக்கலாம். ஆனா ஞானம் அப்படி இல்ல, அது நிரந்தரமானது. நம்மளோட உணர்வு நிலையில ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும். அது ஒருத்தரோட நடத்தையிலையும் உள் மனநிலையிலையும் பிரதிபலிக்கும்.
நம்ம முன்னேற்றத்தை நாமளே எப்படி அளந்து பாக்குறது? இதுக்கு ஒரு திசை காட்டி வேணும் இல்லையா? கீதையிலிருந்து வர்ற இந்த 5 விஷயங்கள் நமக்கு வழிகாட்டும். முதலாவது நீடித்த அமைதி, ரெண்டாவது நிசப்தம் மற்றும் நிதானம், மூன்றாவது சமநிலை, நாலாவது ஒரு நிலையான தைரியம், கடைசியா அகங்காரம் குறையிறது. இதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சியோட அறிகுறி.
இப்போ இந்த பயணத்தோட இறுதி இலக்க நோக்கி போலாம். அதாவது தெய்வீகத்தோட பல வடிவங்களுக்கும் அந்த ஒரே ஒரு இறுதி யதார்த்தத்துக்கும் உள்ள உறவு புரிஞ்சுக்கிறது தான் அந்த இலக்கு.
இந்த இடத்துல தான் தேவதைகள்ங்கிற சொல் வருது. ஹிந்து மதத்துல இருக்கிற பல தெய்வங்கள் தனித்தனி கடவுள்கள் இல்ல, அவங்க ஒரே பரம்பொருளான பிரம்மத்தோட வெவ்வேறு வடிவங்கள் அல்லது அண்ட ஆளுமைகள். அந்த ஒரு சக்தி தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்துற வெவ்வேறு முகங்கள் தான் இந்த தேவதைகள்.
உதாரணத்துக்கு பிரம்மா படைப்பாளர், விஷ்ணு காப்பவர், சிவன் மாற்றுபவர். இப்படி ஒவ்வொரு தெய்வமும் அந்த ஒரே பரம்பொருளோட ஒரு குறிப்பிட்ட வேலையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சக்தியையோ குறிக்குது. இது அந்த பிரம்மாண்டமான கருத்தை புரிஞ்சுக்க நமக்கு ரொம்பவே உதவுது.
இந்த உறவை ஒரு அழகான உருவகம் மூலமா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். இறுதி ஞானம்ங்கிறது ஒரு பெரிய சிக்கலான அறைக்குள்ள நுழையிற மாதிரி. தேவதைகள் எல்லாரும் அந்த அறைக்கு போறதுக்கான பல வேற வேற கதவுகள். ஆனா அறை ஒண்ணுதான். அந்த அறைதான் ஒரே யதார்த்தம், அந்த ஒரே பரம்பொருள்.
சரி, இந்த முழு பயணத்தையும் கடைசியா உங்களிடமே கொண்டு வரோம். நாங்க ஒரு பதிலோட முடிக்க விரும்பல, ஆனா ஒரு தனிப்பட்ட கேள்வியோட முடிக்கிறோம். தெய்வீகத்துக்கு பல கதவுகள் இருந்தா அதுல எந்த கதவு உங்களை கூப்பிடுதுன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.